Hi friends, welcome to Annapoorani home cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜ் குழி பணியாரமும் கார சட்னியும் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம கார சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கருவேப்பிலை புதினா ஆட் பண்ணிக்கலாம். கூடவே காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகாய், அடுத்ததாக கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே உளுத்தம் பருப்பு சேர்க்க மறந்துட்டேன். நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலர் மாறினதும் இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ நம்ம பணியாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம இந்த வெங்காயம் கா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுக்கு தேவையான பொருள் கேரட், பீன்ஸ், வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக நிறம் மாறினா போதும். ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்தில் வந்த பிறகு நம்ம காய்கறி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் பீன்ஸும் கேரட்டும், பீன்ஸ் பொடியாக நறுக்கின பீன்ஸும் கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக பண்ணுற மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி காய்கறி சேர்த்து பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் காய்கறிகள்லாம் சேர்த்து கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் மாவுலேயே ஆல்ரெடி உப்பு சேர்த்து வச்சுருக்கேன், அதனால் இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இது ஒரு பக்கம் கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க.
இப்போ சட்னிக்கானது இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஃபைனலாக பெருங்காயத்தூள் அரைச்சி வச்ச கார சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய காரசாரமான கார சட்னி தயாராகிடுச்சு. இப்போ பணியாரத்துக்கு ரெடி பண்ணி வச்ச காய்கறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். காய்கறியெல்லாம் சேர்த்து ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. காய்கறி சாப்பிடாதவங்க குழந்தைங்க கூட இதை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பணியாரத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பணியார சட்டியை சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது மாவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. பொறுமையாக மறுபக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பொறுமையாக திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய வெஜ் பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம யூஸ்வலாக செய்யாமல் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்மளுடைய வெஜ் குழி பணியாரமும் காரசாரமான கார சட்னியும் தயாராக இருக்குது. இதுக்கு தேங்காய் சட்னியும் கூட வச்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்கிற எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.